Welcome to HRB Riya Channel. வாங்க, இன்றைக்கி முருங்கைக்கீரை எப்படி சுத்தம் பண்ணி எடுக்கலாம் பார்க்கலாம். இதுதான் ஒன்று. ரொம்ப நேரம்லாம் பிடிக்காதுங்க. பூச்சி இப்போ உள்ளே இருக்க பார்த்துட்டு இப்படியே கொஞ்சம் காம்பு இருந்தால் பரவாயில்ல, நல்ல சத்து தான். கொஞ்சம் காம்போடு தான் கீரை உருவி போட்டால் போடணும். ரொம்ப சுத்தமாக உருவ இல்லை, இதுதான் கீரை உருவணும். பூச்சி மட்டும் பார்த்துட்டு நல்லா எடுத்து உருவி போட வேண்டியது தான். அதனால் இதுதான் ஒரு 10 நிமிஷம் தான் கீரை உருவுறதுக்கு ஆகும். கீரை உருவாச்சு பாருங்கள். 10 நிமிஷம்தான். இவ்வளோ சுருக்க இப்படி தான் பல உருவணும். இதில் 1 2 காம்பு வந்தாக்கா அது நல்ல சத்து தான், அதை அப்படியே விட்ருங்க. ரொம்ப பெருசாக கிடந்துச்சின்னு சொன்னாக்கா சும்மா அப்படி முறித்து கையால் அப்படி முறித்து போட்டால் போதும். இப்படி முறித்து விட்டாக்கா முறிஞ்சிடும். வீடியோ பாருங்கள்.